ஓம் சரவணஜோதியே நமோ நம. கார்த்திகை மாத பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு 03.12.2025 புதன்கிழமை மாலை 5.45 மணிக்கு thuraiyur ongarakudilஇல் Gurunathar Arumuga Arangar பெருமானின் ஜீவமகா சமாதி முன்பாக குரு பூஜையும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் எனும் தலைப்பில் திருமதி சுமதிஶ்ரீ அவர்களின் ஆன்மீக சொற்பொழிவும் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் நடைபெறும். 4.12.2025 வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் அருட்ஜோதி தரிசனம், சித்தர்கள் திருவடி பூஜை வழிபாடு, மலேசியா புகழ் திரு ஜீவா அவர்களின் சித்தர் பாடல் இன்னிசையோடு கார்த்திகை மாத பௌர்ணமி பூஜை மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. காலை 8 மணி முதல் ஞானிகளை பூஜித்த அருட்பிரசாதம் பௌர்ணமி சிறப்பு அன்னதானமாக தொடர்ந்து நடைபெறும். நவகோடி சித்தர்களின் ஆசியோடு குருநாதரின் ஆசியையும் பெற்று வாழ்வில் அனைத்து நலமும் வளமும் பெற அனைவரும் thuraiyur ongarakudilஉக்கு வாருங்கள் என்று அன்புடன் அழைக்கிறோம்.